தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு தலா ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகையை கடந்த வாரம் மாநில அரசு வழங்கியது. அரிசி கார்டு வைத்திருந்த வருமான வரி செலுத்துவோர், அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்கள், சர்க்கரை கார்டுதாரர்களுக்கு நிவாரணத் தொகை வழங்கப்படவில்லை. அவர்களில் நிவாரணத் தொகை பெற விரும்புவோர் ரேஷன் கடைகளில் வழங்கும் விண்ணப்பங்களை வங்கிக் கணக்கு எண்ணுடன் பூர்த்தி செய்து தருமாறும் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்படும் எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி நான்கு மாவட்டங்களிலும் நிவாரணத் தொகை கேட்டு ஆறு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். இதுவரை யாருடைய வங்கிக் கணக்கிலும் நிவாரணத் தொகை செலுத்தப்படவில்லை. இதனால் எப்போது நிவாரணம் வரும் என மக்கள் ரேஷன் கடைகளுக்கு தினமும் வந்து கேட்டு செல்கின்றனர். பதில் சொல்ல முடியாமல் ஊழியர்கள் திணறுகின்றனர். ரேஷன் கடைகளில் பெறப்பட்ட விண்ணப்பங்கள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகளிடம் வழங்கப்பட்டுள்ளன. அவர்கள் அதை மின் ஆளுமை முகமையிடம் வழங்கியுள்ளனர். விண்ணப்பதாரர்களின் வெள்ள பாதிப்பு விவரங்கள் ஆய்வு செய்யப்பட்டு வருகிறது. விரைவில் தகுதியான நபர்களின் வங்கிக் கணக்கில் நிவாரணத் தொகை செலுத்தப்படும் என கூட்டுறவு அதிகாரிகள் கூறினர்.